நானே கர்த்தாவாக இருக்கிறேன். நானே கர்த்தாவாக இருக்கிறேன். இது ஒரு வசனம். நான் நானாகவே இருக்கிறேன். அதே தான் நம் எண்ணங்கள் நம் மனதில் எப்படி அது தோன்றுகிறதோ அதுபோலவே நாம் செய்கிறோம். எண்ணம் போல் வாழ்க என்பதன் பொருள் அதுதான். நாம் எண்ணுகிறோம், அதை செய்ய நினைக்கிறோம், அதை செய்கிறோம், செய்து முடித்து விடுகிறோம். எண்ணம் போல் நாம் அதை செய்து முடித்து விடுகிறோம். எண்ணித் துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. எண் எண் என்றால் நீ ஏதாவது ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கொள், அதைப்படி நீ செய், செய்து முடித்துவிடு. அப்பொழுதுதான் அது ஒரு நிறைவு பெறுகிறது, முடிவடைகிறது. அதனால்தான் நான் நானாகவே இருக்கிறேன். என் மனதில் எதையெல்லாம் தோன்றுகிறேனோ நல்லதை நினைக்கிறேன், நல்லதை பேசுகிறேன். தீமைகளை நினைக்கிறது தவறு, வேண்டாம். தீமையினால் நமக்கு நன்மை அல்ல. நன்மை பலருக்கு உபயோகமாக இருக்கும். சூரியன் எல்லோருக்குமே, எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அதனுடைய ஒளி எல்லோருக்கும் விழுகிறது, பொதுவாக இருக்கிறது. நீனும் பொதுவாகவே இரு, பாரபட்சம் இல்லாமல். இந்த குலம், இந்த சாதி, இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன் என்று இல்லாமல் எப்படி ஒரு சூரியன் இருக்கிறதோ அது போலவே நீயும் இருந்துவிடு. நீ நீயாகவே இருந்துவிடு. உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியே நடந்து செல்லும். அதனுடைய கர்த்தா நீதான், உன் எண்ணம் உன் மனம்தான் என்பதை புரிந்து கொண்டால் நீ எதை எப்படி எங்கே யாருக்கு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அதை செய்துவிடு. அதையே நீ செய்துவிடு.